இது வந்து திண்டிவனம் ஏரிங்க. ரொம்ப காலத்துக்கு அப்புறம் இப்போ தான் நிரம்பியிருக்கு பாருங்கள். அந்த ஓடை கால்வாய் தண்ணீர், திண்டிவனம் ஏரிக்கு வருகிற கால்வாய் தண்ணீர். இந்த பாலத்துலேருந்து நான் பேசிகிட்ருக்கேன். அதனால் இப்போ ரொம்ப காலத்துக்கு அப்புறம் இந்த ஏரி வந்து நிரம்பியிருக்கு. இதில் என்ன ஆச்சுன்னா அப்படின்னா, நிறைய பேர் வந்து விவசாய நிலம்லாம் ஆக்கிரமிச்சாங்க. அந்த பம்பு செட்டெல்லாம் கூட இப்போ மூழ்கி போச்சுன்னு நினைக்கிறேன். அந்த பம்பு செட்டு அவங்க வந்து இறைச்ச அந்த பம்பு செட்டு எல்லாமே மூழ்கி போச்சு. சரி, பரவாயில்ல, அதனால் ஒன்றும் இல்லை. இந்த ஏரியை வந்து தூர்வாரினா, இப்போ மழை பெய்யுதுல்ல, இப்போ இந்த நேரத்தில் மட்டும் இந்த ஏரியா இதுக்கு முன்னாடியே வந்து ஏரியை தூர்வாரி வச்சுருந்தா இந்த மாதிரி இப்போ இருக்கிற தண்ணியோட 2-3 மடங்கு தண்ணீரை நம்ம தேக்கி வச்சுக்க முடியும். அப்போ மழை எப்போவாது வருது, வரும்போது நாம் தயாராக இருக்கணும். இயற்கை நமக்கு கொடுக்குது எல்லாத்தையும். ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், முன்கூட்டியே தயாராக இல்லாமல் இந்த மாதிரி வீணாக்கிடுறோம், தண்ணியை வீணாக்கிறோம். இப்போ இதில் இருக்கிற தண்ணீரை விட 2 மடங்கு தண்ணியை நம்ம வீணாக்கிட்டோம். இப்போ தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது, இதில் சேமிக்கிறதுக்கு இடம் இல்லை, எல்லாம் புல் புதர் மண்டுமாக கிடக்குது. இதுவே நம்ம ஆழப்படுத்தி தூர்வாரி வச்சுருந்தோம்னு வச்சுக்கோங்க, இதை விட இன்னும் 3 மடங்கு தண்ணீரை இதில் தேக்கி வைக்க முடியும். இந்த பரப்பளவில் 3 மடங்கு தண்ணீரை நம்ம தேக்கி வைக்க முடியும். அது இப்போ இந்த தண்ணி வந்து இன்னும் ஒரு வருஷத்துக்கு அல்லது 6 மாதத்துக்கு பயன்படும். அப்போ நம்ம 3 மடங்கு தண்ணியை தேக்கி வச்சுருந்தோம்னா 2 வருஷத்துக்கு பயன்படும். அப்போ நம்ம இந்த மாதிரி தான் ஏமாளியாக முட்டாளாக இருந்து நிறைய தண்ணீரை நம்ம வந்து வீணாக்கிக்கிட்டு இருக்கிறோம். அப்புறம் வறுமை, மழை வரல, கர்நாடகாரங்கிட்ட போய் காவிரிக்கு தண்ணி சண்டை கிட்ட கிடக்குது. இருக்கிற தண்ணியை வந்து சேமித்து வைக்க வழி இல்லை. வழி இல்லாமல் இவ்வளோ அற்புதமான தண்ணீரை தருகிற அந்த புயலை நம்ம வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். வேஸ்ட்டாக போயிடுச்சு, எல்லாம் தண்ணி போச்சு.